Hi friends, welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா thiruvarur டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய தாஜ்மஹாலில் இருக்கும். ஸோ இந்த தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயாருக்காக வந்து கட்டின ஒரு நினைவிடம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் மாடலில் இருக்கிறதுனாலையும் ஸோ அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கிறதுனாலையும் இங்கே நிறைய பேர் வந்து இந்த இடத்துல உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இந்த இடத்துக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பிளேஸாக இது மாறிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பிளேஸில் வந்து இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தமிழ்நாட்டோட தாஜ்மஹாலுக்கு வந்து நம்ம வந்து விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு உள்ளே போகும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன இருந்துச்சுன்னா, அந்த ரைட் சைடு பில்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் தொழுகிறதுக்கும் லெஃப்ட் சைடில் வந்து ஆண்கள் தொழுகிறதுக்கான இடமும், அந்த சென்டர் பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கட்டினவங்களுடைய தாயாருக்கு வந்து ஒரு நினைவிடம் மாதிரியும் அதே நேரத்தில் வந்து அங்கே ஒரு சமாதியும் இருக்குது. இதுதான் வந்து அந்த ஒரு பில்டிங்கை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள். இதில் வந்து அந்த பில்டிங் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்கள் வந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மதரசா மாதிரியும் இருக்குது. இந்த பில்டிங் வந்து தாஜ்மஹால் மாதிரி இருக்கிறனாலையும் இந்த இடம் வந்து இந்த லைட்ஸ்லாம் பண்ணி ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கிறனாலையும் இந்த இடத்துக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து பல பகுதியிலேருந்து வந்து மக்கள் வந்து விசிட் பண்ணி இந்த இடத்துல உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, இந்த இடத்த இந்த இடத்த வந்து பார்க்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு பிளேஸாக மாறிட்டு இருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா thiruvarur டு திருச்சி போகிற பைபாஸில் அம்மையப்பன் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு அழகான ஒரு பிளேஸாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த இடத்த பார்த்துட்டு வரதுக்கு ஒரு அழகான ஒரு இடமா இருந்துகிட்டு இருக்கு. நான் வந்து இந்த இடம் வந்து ஒரு தாஜ்மஹால் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஒரு நினைவிடம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் நினச்சி நான் போனேன். ஆனால் நான் அங்கே போய் பார்க்கும்போது அங்கே வந்து ஒரு சமாதி இருந்தது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு டிஸப்பாயிண்டடாக இருந்துச்சு. ஏன்னா இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமாதி வந்து செய்கிறதுக்கோ சமாதி எழுப்புறதுக்கோ அது வந்து ஒரு விழா கொண்டாடக்கூடிய ஒரு இடமா மாற்றுறதுக்கோ வந்து மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியுமே கிடையாது. அது யாராக இருந்தாலுமே சரி தான். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து இந்த ஒரு இடம் அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக மட்டுமே போகலாமே தவிர்த்து மற்றபடி இதில் வேறு எதுவும் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் அப்படி இல்லை நம்மளுடைய பெற்றோர்கள் இறந்துட்டாங்க, அவங்களுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுக்காக ஒரு நிலையான தர்மங்கள், பள்ளிவாசல் கட்டுறது, மாணவர்களுக்கு வந்து மதரசா அமைக்கிறது, ப்ளஸ் வந்து ஒரு பயன் தரக்கூடிய நிழலான மரங்கள் அமைச்சு கொடுக்கறது, இதை மாதிரி விஷயங்கள் செய்கிறது வந்து கண்டிப்பாக அந்த மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சமாதி எழுப்புறது அப்படிங்கிறதுல அனுமதி இல்லை. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல், மதரசா இப்படிலாம் அவங்க செஞ்சுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சமாதின்னு ஒன்று வச்சது தான் வந்து கண்டிப்பாக வந்து மார்க்க ரீதியாக தவறான ஒரு விஷயமா மாறிடுச்சு. அந்த சமாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் மற்றபடி இவங்க வந்து செஞ்சிருந்தா இது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இன்னுமே வந்து அழகான ஒரு முறையில் அவங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து யாருடைய மனசையும் புண்படுறதுக்காக எடுக்கப்பட்டதில்லை. ஜஸ்ட்டு வந்து நான் பார்க்கும்போது எனக்கு தோன்ற விஷயத்தை தான் பதிவாக பண்ணியிருந்தேன்.